வணக்கம்ங்க, நான் veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் ரோடு gudimangalam ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு மீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா மெட்டல் ரோடு ஃபேஸில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மூணு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா மெட்டல் ரோடு ஃபேஸில் வடக்கு பார்த்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் நட்டுருக்குறாங்க. மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா நெட்டு பத்து நாள் இருக்குங்க. நல்லா முளைச்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தீவன பயிராக மணம்பில் போட்டிருக்கிறாங்க. ஒரு பத்து சென்டில் பார்த்தீங்கன்னா மணம்பிலுங்க. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் நட்டுருக்குறாங்க. Veeraiyan Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இருக்குதுங்க. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு தென்னை மரம் இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. நல்லா காப்பில் இருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா அஞ்சு வயது இருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. குடிமங்கலத்துக்கு நியரஸ்ட்டாக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மூணு ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. குறைந்த விலையில் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க. மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா நூறு நாளில் அறுவடைக்கு வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நெட்டு பத்து நாள் ஆச்சுங்க. நான் தொண்ணூறு நாளில் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் அறுவடைக்கு வந்துருங்க.
மெயின் ரோடுக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனிக்கிணறு பிரீ ep இருக்குதுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி ஜலமூலையில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துப்படி எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸ் நானூறு அடி கிடைக்குங்க. மூணு ஏக்கருக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நானூறு அடி கிடைக்குங்க. வாஸ்துப்படி அமைஞ்ச நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. gudimangalam ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து அறுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. டோட்டலாக மூணு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்போது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.